عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنه ورضوا عنه. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا نسبوا أصحابه فوالذي نفسي بيده لو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما أدراك مد أحدهم ولا نصيفها. صدق رسول كريم. புகழும் புகழ்ச்சியும் ஏகன் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், மேலும் நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம் பெற்றோர்கள் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், என்னுடைய உயிர் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மீது சத்தியமாக நீங்கள் சஹாபாக்களை திட்டாதீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஏனெனில் உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு சதகா செய்திருந்தாலும் சஹாபாக்கள் அவர்களின் ஒரு கைப்பிடி அளவு கூட ஈடாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சஹாபாக்களை மோசமாக விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் பத்ர் சஹாபாக்கள் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு நேரம் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் மாதம் 17ஆம் நாள், ஆங்கில கணக்குப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிபி 624ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் நாள் அன்று பத்ர் சஹாபாக்களோ 313, ஆனால் அவர்களின் எதிரில் இருந்தவர்களின் காஃபிர்களை எண்ணிக்கையோ 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள். ஆனாலும் ஸஹாபாக்கள் எந்த ஒரு அச்சமின்றி அவர்களின் நேர் நின்று அவர்களை வென்றார்கள். அவர்களின் சிறப்புகளை பற்றி நான் சொல்ல இந்த நேரத்தில் ஆசைப்படுகிறேன். அவர்களின் உடல் பரிசுத்தமாக இருப்பதால் அவர்கள் ஜனாசா குளிப்பாட்டப்படாது. அதே போன்று அவர்கள் புனித போரில் அணிந்திருந்த அவர்களின் ஆடையே அவர்களுக்கு கஃன் துணியாக ஆக்கப்பட்டது. மேலும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர்களின் ஆடையில் இரத்தம் படிந்திருந்தாலும் அதை கழுவ வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. சஹாபாக்கள் உடல் மண் தின்பதில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அவர்களின் கபர்கள் அவர்களுக்கு வேதனையும் இல்லை. அவர்கள் அல்லாஹுவின் லிகா என்ற பொருத்தத்தை என்றும் பொருந்திருந்தவர்களாக இருந்தார்கள். மறுமையில் மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்வதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். புனித போரில் அந்த கலந்து கொண்ட சஹாபாக்கள் ஏதோ ஒரு தவறு செய்திருந்தாலும் அவர்கள் பாவி என்றோ குற்றவாளி என்றோ சொல்வதற்கு மார்க்கம் தடுத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், சஹாபாக்கள் என்பவர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள். அவர்களில் நீங்கள் ஒருவரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி அடைந்து விடலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகையினால் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சஹாபாக்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அவர்களின் வாழ்வில் நடந்த ஏதோ ஒரு விஷயங்களை நம் வாழ்வில் கடைபிடித்து அல்லாஹு தாலா அதன் மூலியமாக சொர்க்கத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.